அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் இந்த பதிவில் பார்க்க போவது காரடையான் நோன்பு பற்றி தான். மாசி மாதத்தில் வரக்கூடிய மிக முக்கியமான விரத நாட்களில் ஒன்று காரடையான் நோன்பு. திருமணமான பெண்கள் தங்களின் தாலி பாக்கியம் நிலைக்க வேண்டும் என்பதற்காகவும், கணவனின் ஆயுள் நீடிக்க வேண்டும் என்பதற்காகவும், குடும்பத்தில் செல்வம் பெருக வேண்டும் என வேண்டிக் கொண்டும் இந்த விரதம் இருக்கிறார்கள். இதை சாவித்திரி நோன்பு விரதம் என்றும் சொல்லுவார்கள். இந்த நோன்பு பொதுவாக மாசி மாதத்தில் கடைபிடிக்கப்படுகிறது. பெண்கள் தங்களின் மாங்கல்ய பலம் அதிகரிக்கவும், திருமணம் ஆகாதவர்கள் தங்களுக்கு நல்ல துணை அமைய வேண்டும் என்பதற்காகவும் இந்த விரதத்தை கடைபிடிக்கிறார்கள். அதேபோல் குடும்பத்தில் ஒற்றுமை மற்றும் செல்வம் பெறுவது பெருகுவதற்காகவும் இந்த விரதத்தை கடைபிடிக்கலாம். இந்த நோன்பு சத்யவான் சாவித்திரி கதை பற்றி தான். சத்யவான் சாவித்திரி அவர் அனைவருக்கும் தெரியும். யம தர்மராஜனிடமிருந்து தன்னுடைய கணவரை மீட்டு வரும் அளவிற்கு சாவித்திரிக்கு ஆற்றலை அளித்த விரதமாகும். காட்டில் இருக்கும்போது தன்னுடைய கணவரை நீண்ட ஆயுளுக்காக அன்னை பராசக்தியிடம் வேண்டி சாவித்திரி இருந்த நோன்பே காரடையான் நோன்பு அல்லது சாவித்திரி விரத நோன்பு என குறிப்பிடப்படுகிறது. விரதமிருந்த நாட்களில் சாவித்திரி காட்டில் கிடைத்த பொருட்களை வைத்து கார அடை, உப்பு அடை செய்து அம்பிகைக்கு நைவேத்தியமாக படைத்து வழிபட்டாள். இதனாலேயே இன்றும் கார அடை படைத்து வழிபடும் வழக்கம் கார் உள்ளது. இந்த ஆண்டு காரடையான் நோன்பு மார்ச் பதினான்காம் தேதி வெள்ளிக்கிழமை கடைபிடிக்கப்பட உள்ளது. மார்ச் பதினைந்து பங்குனி மாதம் துவங்க உள்ளதால் பதினான்காம் தேதி காரடையான் நோன்பு கடைபிடிக்கப்பட உள்ளது. காரடையான் நோன்பு அன்று சத்தியவான் சாவித்திரியை போல் நீண்ட காலம் இணை பிரியாது வாழ வேண்டும் என விரதம் இருப்பார்கள். காரடையான் நோன்பு அன்று காலை உதயம் சூரிய உதயம் துவங்கி மாலை சூரிய அஸ்தமனம் வரை கடைபிடிக்க வேண்டிய விரதம் ஆகும். மார்ச் பதினான்காம் தேதி அதிகாலையில் எழுந்து குளித்துவிட்டு சூரிய உதய நேரமான காலை ஆறு நாற்பது மணிக்கு விரதத்தை துவங்க வேண்டும். அதேபோல் மாலை சூரிய அஸ்தமன நேரமான ஆறு முப்பத்தி ஒரு மணி வரை விரதத்தை கடைபிடிக்க வேண்டும். விரதம் இருப்பவர்கள் கையில் ஒரு மஞ்சள் கயிறை கட்டிக்கொண்டு விரதத்தை துவங்கலாம்.
அன்று நாள் முழுவதும் கடுமையான விரதத்தை கடைபிடித்து கௌரி தேவியை மனதார வழிபட்டு மாலை சூரிய அஸ்தமன நேரமான ஆறு முப்பத்தி ஓரு மணி வரை விரதத்தை கடைபிடிக்க வேண்டும். கார அடை மற்றும் இனிப்பு அடை நைவேத்தியமாக படைத்து நாம் வேண்டிக் கொள்ளலாம். மேலும் சாவித்திரியைப் போல் உருகாத வெண்ணெய் படைத்து வேண்டிக் கொள்ளலாம். தனது கணவனின் நீண்ட ஆயுள் அதிகரிக்கவும், மாங்கல்ய பலம் அதிகரிக்கவும், குடும்ப செல்வ செழிப்பு அதிகரிக்கவும் இந்நேரத்தில் வழிபடலாம்.
தாலி சரடை மாலை ஐந்து மணிக்கு மேல் ஆறு மணிக்குள்ளாக மாற்றிக்கொள்ளலாம். தாலி சரடில் இரண்டு பூக்களை கட்டி அம்மன் பாதத்தில் வைத்து பூஜை செய்து பிறகு கட்டிக்கொள்ளலாம். விரதம் இருக்கும் பெண்கள் அம்பிகைக்கு படைத்த கார அடையை சாப்பிட்டு மாலையில் விரதத்தை நிறைவு செய்யலாம். கணவர் வீட்டில் இருந்தால் அவரை கைகளால் தாலியை கட்டிக்கொள்ளலாம் அல்லது மூத்த சுமங்கலிகளின் கைகளால் தாலி சரடை மாற்றிக்கொண்டு விரதத்தை நிறைவு செய்யலாம். மஞ்சள் சரடு அணியும் போது சொல்ல வேண்டிய மந்திரம்: உருகட வெண்ணையும் ஓரடியும் நான் தருவேன், ஒரு காலும் என் கணவர் என்னை விட்டு பிரியாதிருக்கணும். இதன் பொருள் என்னவென்றால், நான் தேவிக்கு வெண்ணெய் மற்றும் அடையை சமர்ப்பிக்கிறேன். என் கணவர் நீண்ட மற்றும் ஆரோக்கியமான வாழ்க்கையை பெற்று என்னை விட்டும் ஒருபோதும் பிரிக்கப்படாமல் இருக்க ஆசீர்வதிக்கப்படுவார் என்று பொருள். மற்றொரு சமஸ்கிருத ஸ்லோகமும் இதோ உங்களுக்காக. அனைவரும் காரடையான் நோன்பு அன்று விரதமிருந்து அம்பிகையின் அருள் பெற வாழ்த்துகிறேன். நன்றி.